அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கரூர் செல்லும் விஜய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நேரில் ஆறுதல். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் கரூர் சுற்றுப்பயணத்தின் பொழுது எதிர்பாராத அசம்பாவிதம் அரங்கேறியது. சுமார் 41 பேர் இதுவரையிலும் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் 50 பேர் கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வருகிறார்கள். இதுபோன்ற ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்ததற்கு காரணம் தமிழக வெற்றிக் கழகமா திமுகவா என விவாதங்களே நடைபெற்று வருகிறது. மேலும் பலர் விஜயை குற்றம் சுமத்தி வருகிறார்கள், ஒரு சிலர் திமுகவை குற்றம் சுமத்தி வருகிறார்கள். எது எப்படியோ நடந்தது நடந்துவிட்டது. இனிமேலும் இது போன்ற ஒரு கோர சம்பவம் அசம்பாவிதம் நிகழக்கூடாது. இது போன்ற சம்பவத்திலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உண்மை. அதனை உணர்ந்து அனைவரும் இதை அரசியலாக்காமல் பக்குவமாக அணுக வேண்டும் என்பதே அனைவரது விருப்பமாகவும் இருந்து வருகிறது. நாம் என்னதான் நிவாரணம் கொடுத்தாலும் யாருக்கு ஆறுதல் கூறினாலும் போன உயிர்களை திரும்ப பெற முடியாது. இருப்பினும் இதிலிருந்து நாம் பாடத்தை கற்றுக்கொண்டு இனிமேலும் இதுபோன்று ஒரு உயிர் கூட பிரியாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதே அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஆதங்கமாக இருந்து வருகிறது. மேலும் கரூர் சம்பவத்தில் விஜய் அவர்கள் துளிகூட யார் மேலும் கரிசனப்படாமல் அவசர அவசரமாக கிளம்பி சென்னைக்கே ஓடிவிட்டார். அவர் யாரையும் காண வரவில்லை. கரூரில் மக்கள் அல்லோகலப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என அவர் மீது விமர்சனம் வைக்கப்பட்டது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பு விஜய் அவர்கள் அன்று இரவே மக்களை பார்த்து ஆறுதல் கூற காவல் நிலைய காவலர்களிடம் அனுமதி கேட்டார். காவலர்கள் அனுமதி மறுத்து விட்டார்கள். இதில் உள்நோக்கம் இருக்கலாம் அல்லது இல்லாமல் கூட இருக்கலாம். ஏனெனில் விஜய் மீண்டும் கரூர் மருத்துவமனைக்கு வரும்பொழுது ஏற்கனவே அங்கு பல பேர் மரண ஓலத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு விஜய் மீண்டும் வரும்பொழுது அவரை பார்க்க கூட்டம் கூடிவிட்டால் மேலும் சிரமமாகும் என்று கூட காவல்துறை அவருக்கு அனுமதி மறுத்திருக்கலாம். அந்த உண்மை காவல்துறைக்கும் விஜய்க்கு காவல்துறைக்கும் கடவுளுக்கும் மட்டுமே தெரியும். அதே சமயத்தில் அப்பொழுது அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. ஆனால் ஒரு சில செய்தி சேனல்களோ விஜய் அவர்கள் தப்பித்து சென்று விட்டார், கரூரில் இவ்வளவு மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது விஜய் ஏன் சென்னை ஓடினார், எதற்காக இதுவரையிலும் அவர் யாரிடமும் தொடர்பு கொள்ளவில்லை, ஏன் ஆறுதல் தெரிவிக்கவில்லை, ஏன் இழப்பீடு வழங்கவில்லை என கேள்வி கேட்ட வண்ணம் இருந்தார்கள். அதன் பின்பு மறுநாள் காலை 8 மணிக்கு விஜய் அவர்கள் இறந்து போன ஒவ்வொரு உயிருக்கும் நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது இதயம் கலங்கி உள்ளது, நொறுங்கி உள்ளது, சொல்லொண்ணா துயரத்தில் இருக்கிறேன். எனது குடும்பத்தில் இருந்த ஒவ்வொருவரையும் நான் இழந்துள்ளேன். உயிரினும் மேலான தொண்டர்களை நான் இழந்துள்ளேன். இதுபோன்ற ஒரு நிகழ்வு நிகழ்ந்திருக்க கூடாது, எதிர்பாராத விதமாக நிகழ்ந்து விட்டது. இதற்கு நான் எந்த விதத்தில் ஆறுதல் கூறினாலும் எவ்வளவு இழப்பீடு கொடுத்தாலும் தகுதியாகாது. இருப்பினும் அவர்களோடு நான் இந்த துயரத்தில் துணை நிற்க வேண்டும் என்பதற்காக இறந்து போன குடும்பத்திற்கு 20 லட்சமும் சிகிச்சை பெறும் குடும்பங்களுக்கு 2 லட்சமும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் வழங்க உள்ளோம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் நேற்று மதியமே விஜய் தரப்பில் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அதாவது இந்த சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை வேண்டும், மற்ற யாரையும் நாங்கள் நம்ப தயாராக இல்லை என கேட்டுக்கொண்டுள்ளார்கள். இதற்கும் பலர் விஜயின் மீது விமர்சனம் செய்து வருகிறார்கள். உங்கள் மீது தவறு இல்லை என்றால் நீங்கள் ஏன் நீதிமன்றத்தை நாட வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் நேற்று மாலை தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளோடு ஆலோசனை நடத்திய விஜய் அவர்கள் மீண்டும் கரூருக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூற வேண்டும் என காவல்துறையிடம் அனுமதி கேட்டிருப்பதாக கூறப்படுகிறது. காவல்துறை தரப்பிலிருந்து இதுவரையிலும் பதில் அளிக்கவில்லை. மீண்டும் அவர் கரூருக்கு செல்வது குறித்து காவல்துறையின் கையில்தான் இருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் காவல்துறை கண்டிப்பாக அனுமதி வழங்கும். மீண்டும் விஜய் அவர்கள் கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்கள் ஒவ்வொருவரையும் சந்தித்து ஆறுதல் கூறுவார், நிவாரணத்தையும் வழங்குவார் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் விஜய் அவர்களினுடைய அனைத்து பயணத்திட்டமும் தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அவரது பயணத்திட்டம் எப்பொழுது தொடங்கும் என்று தெரியவில்லை. ஏனெனில் விஜய் அவர்கள் மனதளவில் பாதிக்கப்பட்டுள்ளார். அடுத்த கட்ட பயணத்திட்டத்தை அவரால் தொடர்ந்து நடத்த முடியாது என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் விஜயின் வீட்டிற்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மத்திய தொழில் பிரிவு காவலர்களும் வரவழைக்கப்பட்டுள்ளார்கள். விஜயின் வீட்டை சுற்றிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் விஜய் அவர்கள் மிக விரைவில் கரூர் வர இருப்பது அந்த மக்களுக்கு ஆறுதலை அளிக்குமா என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தோளோடு தோள் நின்று அவர்களுக்கான அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.